Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 4.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து உங்களுக்கு திருப்பூர் பைபாஸுங்க, கோயம்புத்தூர் பைபாஸ், ரெண்டு பைபாஸுமே 2 கிலோமீட்டருங்க. ரெண்டு பைபாஸுக்குமே சென்ட்ரல் இருக்குதுங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர் பல்லடத்துலேருந்து உங்களுக்கு தாராபுரம் போகிற வழியில் குண்டடம் ஏரியா இருக்குதுங்க. இது கோயம்புத்தூர் பைபாஸ் வந்து 2 கிலோமீட்டர் தாங்க. திருப்பூர் தாராபுரம் ரோடு அதுவும் ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க. ரெண்டு பைபாஸ் சென்டர்லேயே இருக்குதுங்க. இதை தொட்டிங்க, தண்ணி வேறு ஃபுல்லாக இருக்குதுங்க. ரெண்டு போருங்க. அந்த 4.5 ஏக்கராக்கு வந்து 2 போரு, பிஏபி பாசனம் இருக்குதுங்க. ஃபுல்லாமே சொட்டு நீர் பாசனங்க. இது ஒரு வீடும் இருக்குதுங்க. இதான் வீடுங்க. தென்னந்தோப்பில் ஒரு வீடும் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமி சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. தண்ணி ஓடிட்டு இருக்குது பாருங்க. எம்டி லேண்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. டைம் வேணாலும் 3 மாதம் 4 மாதம் வாங்கிக்கலாங்க. டைம் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் தேங்காய் போட்டிருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 45 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. எம்டி லேண்டே உங்களுக்கு 40லேருந்து 45 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. தென்னந்தோப்பே பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. மொத்த ஏரியா 4 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. டைம் வேணாலும் உங்களுக்கு 3 மாதம் 4 மாதம் டைம் வேணாலும் கொடுப்பாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.